Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை கடலை இருக்குது. இதை நம்ம வந்து வறுக்கலாம். தூக்குவாளியில் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டீ வச்சு சைடிஷாக வந்து அந்த கடலைப்பருப்பை வந்து வறுத்து சாப்பிட்லாம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு செம்மையாக இருக்குது. இது நல்லா வறுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு கிலோ 130 ரூபான்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. வாங்க, இதை வறுத்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் நம்ம ஸ்லோவாக வச்சு வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அது உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது, கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பச்சை கடலை கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வறுத்து சாப்பிடுங்க, நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கடையில் வாங்கி சாப்பிட்ற கடலைப்பருப்பு கூட கொஞ்சம் ஏதோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி பச்சை கடலையை நம்ம வாங்கி வறுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது வறுபடுது, அதனால தான் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது, வெடிக்கிற சவுண்டு. இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து வறுத்தாச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வறுத்தா போதும். இங்கே பாருங்கள், லைட்டாக வெடிக்கிற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? கடலப்பருப்பு இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து கடலப்பருப்புக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா டீ வச்சு குடிக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வந்து ஆற விட்டு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு சுவையான கடலைப்பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், டீ குடிக்கலாம்.